அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, இப்போ வந்து நம்மளுடைய இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நேரலை எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கோவில்பட்டியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். கோவில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சாத்தூர் கோவில்பட்டியில் மிகப்பெரிய மிகவும் பழமையான வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்தித்தோப்பு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி கோவிலோட kumbabishekam வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது. இப்போ நம்ம வந்து அது நோக்கி அந்த that is like ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்றைக்கி காலையில் ஒரு பூஜையை முடிச்சுட்டு என்னுடைய அன்பான மாணவன் சங்கரன் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் சம்மந்தமான பூஜையை முடிச்சுட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்ம கோவில்பட்டியை நோக்கி சென்றுட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம். அதனால கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைம் வந்து 9:56 காலையில். இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 அந்த டயத்தில் தான் இன்றைக்கி நம்ம லைவ் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அங்கே நான் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய இதில் அடியேன் வந்து நம்மளுடைய நேயர்கள் சார்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் சார்பாகவும் ஒரு சிறிய வந்து இது பண்ணியிருக்கோம், ஒரு கைங்கரியம் பண்ணியிருக்கோம். நம்ம சிவாலயத்துக்கு சிவ தொண்டு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய கோசாலை சார்பாகவும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அங்கே போயிட்டு நம்ம பண்ணலாம். ஏன்னா 10 மணி லைவுக்கு நீங்கள் எல்லாருமே ஆவலோடு இருப்பீங்கன்றதுனால தான் உங்களுக்கு இந்த தகவலை நான் சொல்லிட்டேன். அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, நம்ம கரெக்டாக டென்டேட்டிவ்லி இப்போ 9:57 என்னோடய காரில் டைமிங்கு ஒரு 10:57 11 o'clock 11:30 வாக்கில் லைவ் எடுத்துருவோம் நண்பர்களே. ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா தயவுசெய்து தப்பாக எடுத்துக்க வேணாம். அது நீங்கள் வந்து அந்த கோயிலை பார்க்கணும், எல்லா நேயர்களும் பார்க்கணும். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில்களோட பெருமையெல்லாம் வெகு விரைவில் நான் வெளியிடுறேன். பட் இருந்தாலும் அந்த இதை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆனந்தமான கோவில். அங்கே சகல செல்வ வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான திருக்கோவில் அந்த திருக்கோயில். அதை பற்றி நம்ம விரைவில் அந்த கும்பாபிஷேகத்தோட லைவை எடுக்கலாம். அது இல்லாமல் அதுக்கப்புறமா அந்த கோயிலோட தலப்பெருமைகள், அங்கே நீங்கள் போகும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சுக்கலாங்கிறதையும் அடியேன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆவலோடு இருக்கேன் நண்பர்களே. நம்ம கரெக்டாக உங்களை ஒரு 11 o'clock வாக்கில் 11 to 11:30 வாக்கில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.